Hi friends, welcome back to our channel K S A Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தடவை நம்ம பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து மல்டி கலரில் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஃபுல் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும், உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னாலும் அதுக்குமே கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ணி கொடுப்போம். அண்ட் இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே ஐம்பொன் பேங்கிள்ஸ் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டி இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் அதுக்கு மேலேயே லைஃப் வரும். அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். அதனால ஃபுல் வீடியோ செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஹார்ட் செல்லிங் டிசைனான இந்த ஒரு டபுள் லைன் பேங்கிள்ஸ் தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே டபுள் லைன் பேங்கிள்ஸ் தான் இருக்கும். அதனால் ஃபுல் வீடியோ செக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பேங்கிள்ஸ் வேணும்னா, சிங்கிள் லைன் பேங்கிள்ஸ் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. அதுவுமே வந்து அவைலபிளாக தான் இருக்குது. ஃபுல் ரூபியும் அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுட்டு உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த நம்மளோட ஹார்ட் செல்லிங் டிசைன் நம்ம எப்பவுமே மல்டி கலரில் ரீஸ்டாக் பண்ணுறது. இந்த தடவையும் வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு டூ சிக்ஸ் டூ ஃபோர் ரெண்டு சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. டூ எயிட் வந்து இதில் அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. அது இன்னும் நம்ம ரீஸ்டாக் பண்ணல. டூ ஃபோர் டூ சிக்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அந்த ஃபினிஷிங் அண்ட் ஸ்டோனோட குவாலிட்டி நீங்களே பார்க்கலாம், எவ்வளோ ப்ரீமியமாக வச்சு மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஸோ நம்மளோட ப்ராடக்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கோல்டு போலவே இருக்கும். கோல்டு ஜுவல்ஸ் போலவே தான் நம்ம மேக் பண்ணுவோம். அதனால உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியாது. அண்ட் குவாலிட்டியுமே வந்து ப்ரீமியமாக இருக்கும். அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியமாக வந்து மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் ஒன் இயர் கேரண்டியுமே உங்களுக்கு இருக்குது. ஃப்ரீ டெலிவரி ஆப்ஷனுமே இருக்குது. ஜஸ்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two six two eight sorry two four and two six வந்து அவைலபிள். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட இந்த யூனிக்கான பேங்கிள் டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிசைன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வெளியில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இது வந்து நம்மளோட own design and quality and finishing வந்து நம்ம எப்படி மேக் பண்ணியிருக்கோம் நீங்களே பார்க்கலாம். ப்ரீமியமாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து கோல்டு ஜுவல்ஸோடய இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி போட்டுக்கலாம், எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. அவ்வளோ வந்து குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கும். இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு. ஸோ ஜஸ்ட்டு க்ளோஸ்டு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அதுலேயுமே நாங்கள் ப்ரீமியம் குவாலிட்டியில் மேக் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த ஷைனிங் அண்ட் கோல்டு லுக் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த பேங்கிள்ஸில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ப்ரைஸுமே நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்டயே வாங்குறதுனால ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். ஜஸ்ட்டு தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பேங்கிள்ஸ் வந்து இந்த ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணவே இல்லை. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மேபி நெக்ஸ்ட் ரீஸ்டாக் ஆகும்போது ப்ரைஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த தடவை நீங்கள் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த பேங்கிள்ஸ் வந்து உங்களுக்கு டூ சிக்ஸ் டூ எயிட் ரெண்டு சைஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. So two six two eight வேணும்னு நினைக்கிறவங்க இந்த பேங்கிளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ரொம்பவே அழகான பேங்கிள். ஸோ இந்த பேங்கிள்ஸுமே இந்த தடவை நம்ம மல்டி கலரில் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டியில் பர்ஃபெக்டான ஃபினிஷிங் ஒர்க்கோட உங்களுக்கு வந்துடும் இந்த பேங்கிள்ஸுமே. அந்த ஸ்டோன் எல்லாமே நல்லா பார்வையாக இருக்க மாதிரியான ஸ்டோன்ஸ் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கோம். ரொம்ப குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. அது உங்களுக்கு பார்வையாகவும் இருக்காது, கோல்டு போலவும் இருக்காது. பட் நம்ம வந்து நல்லா பார்வையாக இருக்க மாதிரி நல்லா பெரிய பெரிய ஸ்டோன்ஸ் அதுவும் ஃபிட்டிங் பண்ணுறோம். அதனால உங்களுக்கு அதோட ஷைனிங் ஒர்க்காக இருக்கட்டும், அந்த ஷைனிங் லுக்காக இருக்கட்டும் அண்ட் லைஃபாக இருக்கட்டும், ரொம்ப நாளைக்கு வந்து வரும். ரொம்பவே வந்து பார்க்கறதுக்கு கோல்டு போலவே ரியலாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனாலேயே ஒவ்வொன்றும் நம்ம நாங்கள் வந்து பார்த்து பார்த்து உங்களுக்காக மேக் பண்ணிகிட்ருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே மல்டி கலரில் அவைலபிளாக இருக்குது. இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் உங்களுக்கு வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியான பேங்கிள்ஸ் ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட். நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ்க்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணுறீங்கனாலும் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கனால உங்களுக்கு லாங் லைஃப் கண்டிப்பாக வரும். ஹீட் வாட்டர், பர்ஃப்யூம் இந்த மாதிரிலாம் மட்டும் படாமல் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், கண்டிப்பாக வந்து லாங் லைஃப் உங்களுக்கு வரும். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து two six and two eight size வந்து அவைலபிளாக இருக்குது. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு பேங்கிள் டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டிசைனை இப்போ நம்ம மல்டி கலரில் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஒரு யூனிக்கான டிசைன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த நாலு டிசைனுமே நம்மளோட ஹார்ட் செல்லிங் ஓன் டிசைன் தான். அதனால் உங்களுக்கு பார்க்கவும் யூனிக் அண்ட் லக்ஸுரி லுக்காக இருக்கும். நீங்கள் வந்து இந்த பேங்கிள்ஸ் வந்து உங்கள் உங்கள் ஹேண்டில் நீங்கள் இந்த ஒரு பேங்கிள் போட்டாலே உங்களுக்கு அந்த ஹேண்டுக்கு வந்து கம்ப்ளீட் லுக் உங்களுக்கு கொடுக்க மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து ஸ்டோன் பேங்கிள்ஸுங்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு கிராண்ட் லுக் கிடைக்கும். அண்ட் மல்டி கலரில் நிறைய பேர் மல்டி கலர் தான் கேட்டிங்க. அதனால இந்த தடவை மல்டி கலர்லேயே நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு பாருங்கள். ஹை குவாலிட்டியில் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது இன்னும் இதோட குவாலிட்டி வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். அந்தளவுக்கு வந்து கோல்டு போலவே உங்களுக்கு இருக்கும். அதனால கண்டிப்பாக ஒன்ஸ் வாங்கி பாருங்கள். இதோட பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். ஜஸ்ட் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு நியூ டிசைன் டாலர் செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டிசைன் நம்ம இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக நியூவாக வந்து லான்ச் பண்ணுற டிசைன். எவ்வளோ ப்ரீமியமாக மேக் பண்ணியிருக்கோம்னு நீங்களே பார்க்கலாம். அந்த ஃபினிஷிங் ஒர்க்லாம் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு அப்படியே வந்து கோல்டு போலவே உங்களுக்கு இருக்கும். அண்ட் கோல்டில் இருக்க மாதிரி த்ரீ ஸ்டோன் இருக்க மாதிரியான ட்ராப்புமே வந்து நம்ம வச்சு கொடுத்துருக்கோம் இந்த ஒரு டாலரில். இது வந்து உங்களுக்கு லோட்டஸ் அண்ட் we dollar இது ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு டிசைன். நீங்களே பார்க்கலாம். ஒரு சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான ஒரு நியூ டிசைன் இது. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து கோல்டு போலவே உங்களுக்கு இருக்கும். மல்டி கலரில் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு மீடியம் சைஸ் டாலர். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எயிட் சிக்ஸ்டி ருபீஸ் தான் வரும். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கேன். நம்ம நியூவாக இப்போ லான்ச் பண்ண இந்த செயின் டிசைன் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த டை இந்த டாலருக்கு இந்த செயின் கொஞ்சம் நல்லா பார்க்க பார்வையாக இருக்கும். ஏன்னா இந்த செயினுமே கொஞ்சம் நல்லா மீடியம் திக்னஸில் பட்டையாக இருக்க மாதிரியான செயின். அதனால் இதுவுமே வந்து உங்களுக்கு பார்க்க நல்லா பார்வையாக இருக்கும். இதோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும்.
இது வந்து ஹேண்ட்மேட் டாலருங்கிறனால உங்களுக்கு பேக் சைடு வந்து இப்படி தான் இருக்கும். பட் கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். ஒரு வருஷம் கேரண்டியோடவே வாங்கிக்கலாம் நீங்கள். இதோட லைஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செவன் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் அந்த மாதிரி வந்து லாங் லைஃப் வர மாதிரியான டாலராக தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஹை குவாலிட்டியில் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.